இனிய காலை வணக்கம். என்னுடைய பெயர் ரா கனிஷகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் எம்ஐடி போதி வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறேன். என்னை கவர்ந்த நூல் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்கிறார் மகாகவி பாரதியார். வள்ளுவனை தந்து தமிழகம், ஆனால் அந்த வள்ளுவர் தந்ததோ திருக்குறள். உலக மக்கள் அனைவராலும் போற்றப்படுகின்ற திருக்குறள் தான் என்னை கவர்ந்த நூலாகும். திருக்குறள் மொத்தம் மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது. அவை அறத்துப்பால், பொருத்துப்பால், காமத்துப்பால் என்று தனித்தனியாக பிரித்துள்ளது. நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை ஆயிரத்தி முப்பத்தி குறள் வெண்பாக்களையும் உடையது. திருக்குறள் நூலில் கல்வி, கேள்வி, ஒழுக்கம், அடக்கம், வாய்மை, பொறுமை, ஈகை முதலிய முதலிய பண்புகள் உலக மக்கள் பயன்படும் வகையில் இருந்தது. இல்லறம், துறவறம், அரசியல், அமைச்சியல், நட்பியல், களவியல் களவியல், கற்பியல் என அனைத்து மொழியர் மொழியறிஞருக்கும் பயன்படுகிறது. முதல் அடியில் நான்கு வார்த்தைகளும் இரண்டாம் அடியில் மூன்று வார்த்தைகளும் மொத்தம் ஏழு வார்த்தைகளும் கொண்டுள்ளது. திருக்குறள் இரட்டை வரி வரிகளால் உலக உண்மைகளை அழகாக எடுத்துரைத்துகிறது. ஒருவன் குற்றம் செய்தால் அதற்கு தண்டனை வழங்கும் முறையை குறி குறிக்கிறது. ஆனால் அத்தண்டனையை அவ்வளவு அவ்வளவு கடுமையானதாக இருக்க வேண்டும் என்று பல கருத்துக்களை தன்பர் தன்பர் கொண்டுள்ளது. பெற்ற பெற்ற உதவியை மறப்பது பெருமையல்ல, நமக்கு செய்த தீங்கை உடனே மறப்பது நல்லது. உதவியை உதவுகிறோம் என்ற நினைப்பு இல்லாமல் உதவுவதே ஆனந்தம். அது அந்த வானத்தையும் பூமியையும் விட மிக பெரியது. பிறர் செய்த பிறர் செய்த பிறர் நமக்கு செய்த தீ துன்பத்தை விட நன்மை சிறந்தது செய் செய்துள்ளோம், அதை எண்ணி பார்ப்பதே நல்லது. என்னை கவர்ந்த குறள் குறள் நூற்றி எட்டு. அறத்துப்பால். நன்றி மறப்பது நன்னன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர் செய்த நன்மை மறப்பது அறமாகாது. அதை தொடர்ந்து சிந்தியிலும் செயலிலும் காப்பாற்றி வர வேண்டும். அவர் செய்த தீமையை மறப்பது வரவாதே அறமாகும். நன்றி மூன்றெழுத்து சொல். மூன்றெழுத்து சொல்லுக்கு இணை இணைந்தது இணைந்தது. நன்றி சொல்லு சொல்லி பழகு. நன்றி கூறுதல் பெற்ற உதவியின் தராத்தன்று. நன்றி நன்றி சொல்லும் பண்பு வாழ்க்கையை துன்பத்திலிருந்து மீட்டு தரும். பகவத்கீதை இறைவன் ம மனிதனுக்கு வாழ்க்கையை நெறியை பற்றி கூறியது. திருவசனமானது இறைவனுக்கு மனிதன் சொன்னது. ஆனால் மனிதனுக்கு மனிதன் கூறிய ஒரே நூல் திருக்குறள். திருக்குறள் இயற்றிய திருவள்ளு திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் தான். இக்கால மனிதர்கள் ஒரு ஒரு வழி வழியாகவும் இருந்தது. தமிழ தம் தமிழ் தமிழின் புகழை தமிழின் புகழை உங்க செய்ய செய்கிறது. திருக்குறளை கற்போம், காப்பாற்றி வாழ்க்கையை அறநெறியோடு பண்ணி பார்ப்போம். நன்றி. என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.